உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 23ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 7ஆம் நாள், சஷ்டி திதி, ரோஹிணி நட்சத்திரம், அமிர்த சித்த யோகம். இன்றைய தினம் கபில சஷ்டி. இன்றைக்கு ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருச்சிகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, கபில சஷ்டி 23ஆம் திகதி. இன்றைக்கு 23ஆம் திகதி கபில சஷ்டி. அது என்ன கபில சஷ்டின்னா, புரட்டாதி மாதத்தில் தேய்புரையில் வரக்கூடிய சஷ்டியை கபில சஷ்டி என்று சொல்லுறோம். அதாவது மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய 15 தினங்களில் சஷ்டி திதி, தேய்புரை சஷ்டி, 15 தேய்புரை திதிகளைத்தான் மகாலய பட்சம்னு சொல்கிறோம். மகாலய பட்சத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறேன். அந்த மகாலய பட்சத்தில் பரணி நட்சத்திரம் வந்தால் மகாபரணி என்று சொல்கிறோம். அது மாதிரி மகாலய பட்சத்தில் சஷ்டி திதி வந்தால் கபில சஷ்டி என்று அந்த தினத்தை சொல்கிறோம். இந்த கபில சஷ்டி வருஷத்தில் ஒரே ஒரு முறைதான் வரும். இதை நீங்கள் தவற விடக்கூடாது. கபில சஷ்டின்னா என்ன? சஷ்டி என்பது பொதுவாக முருகனுக்கு உண்டான தினம் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒரு மாசத்துல 2 சஷ்டி வரும். வளர்பிறையில் ஒரு சஷ்டி, தேய்பிறையில் ஒரு சஷ்டி. இந்த சஷ்டி திதி என்பது முருகனை விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கந்த சஷ்டி என்பது எங்களுக்கு தெரியும். சஷ்டி திதி என்பது முருகனை வழிபடக்கூடிய நாள். ஆனால் இந்த தேய்பிறை, அதாவது மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியை கபில சஷ்டி என்று சொல்கிறோம். இந்த கபில சஷ்டி என்பது குலதெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் என்பதை மறந்து விடாதீர்கள். வருஷத்தில் ஒரே ஒரு தரம் வரும் இந்த கபில சஷ்டி. புரட்டாதி மாதம் தேய்பிறை சஷ்டி, மகாலய பட்சம் 15 தினங்களில் வரக்கூடிய சஷ்டி திதி குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக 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 உகந்த நாள். இதை தவற விடாதீர்கள். கபில சஷ்டி தினமாகிய இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து, குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் இருந்தால் ஒருக்கா போயிட்டு வாங்கோ, அல்லது தூரத்தில் இருந்தால் வீட்டில் இருந்தே தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் குலதெய்வத்தோட படம் இருந்தால் ஒரு பூசையை போடுங்கோ. குலதெய்வத்திற்காக ஒரு சின்னம், சில பேர் ஒரு கத்தியை வச்சு குலதெய்வமாக கும்பிடுவினம், சில பேர் ஒரு கருங்காலி தடியை வைத்து குலதெய்வமாக கும்பிடுவினம், சில பேர் ஒரு தேங்காயை வைத்து குலதெய்வமாக கும்பிடுவினம், சில பேர் ஒரு சூளத்தை வச்சு குலதெய்வமாக கும்பிடுவினம், சில பேர் ஒரு கல்லை வைத்து குலதெய்வமாக கும்பிடுவினம். இந்த மாதிரி வீட்டில் குலதெய்வம் இருந்தால் அதை வழிபாடு செய்யுங்கள். அதற்கு ஒரு பூஜையை போடுங்கள். மனதார மனமுருகி தீபம் ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்யுங்கோ. பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருந்தால் ஒரு படையலை போடுங்கோ, ஒரு பலியை போடுங்கோ, ஒரு பொங்கலை போடுங்கோ, குலதெய்வ வழிபாடை செய்யுங்கள். அதை விட சிறந்தது பசுமாட்டை வழிபட. கபில சஷ்டி என்பது பசு வழிபாட்டு செய்வதற்கு உகந்த தினம். கண்டிப்பாக வீட்டில் பசுமாடு வளர்க்கக்கூடியவர்கள் பசுமாடை வணங்குங்கள்.
அருகில் பசுமாடு கோயில் எங்கேயாவது பசுமாடு இருந்தால் கோயிலுக்கு போய் பசுமாட்டை வழிபட உகந்த நாள். பசுமாட்டை வழிபாடு செய்வது, உங்களோட கையால் பசுமாட்டுக்கு உணவளியுங்கள். கபில சஷ்டி என்று வரக்கூடிய இன்றைய தினம் அற்புதமான தினம். இந்த ஆன்மீக தகவல் பகுதியில் இதைத்தான் உங்களுக்கு சொல்லி வரணும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது விசேஷங்கள் வரக்கூடிய தினத்தன்று அந்த விசேஷங்களை உங்களை செய்ய வைப்பது தான் இந்த சக்தி டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியினுடைய நோக்கம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு இதை பற்றியெல்லாம் நான் இதே தொழிலில் இருக்கிறேன். ஜாதகம் பார்க்குறது, ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கத்தை பார்க்குறது, ஜாதகத்தை பார்க்குறதுனால ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அந்தந்த விசேஷ தினங்களை உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். நீங்கள் இதை இந்த வேலை இல்லாததுனால நீங்கள் உங்களோட வேலையை பார்த்து கொண்டு இருப்பீங்க. இந்த அற்புதமான தினங்களை எல்லாம் தேடி தெரிந்து இந்த Shakthi TV மூலமாக, சக்தி டிவியின் நல்ல நேரம் நிகழ்ச்சி மூலமாக ஆன்மீக தகவல் பகுதியில் இந்த அற்புதமான தினங்களில் இந்தந்த விஷயத்தை செய்யுங்க. பசுவை கும்பிட்றதுக்கு ஒரு 5000 10,000 செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட வீட்டில் பசுமாடு இருந்தால் அதை ஓடி போய் குளிப்பாட்டி சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வச்சு அதுக்கு உணவளித்து அதை பராமரித்து அதை வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் இல்லையா பசுமாடுண்டா பக்கத்தில் எங்கேயாவது இருந்தால் போய் வழிபாடு செய்யுங்கோ. அல்லது கொழும்பு போன்ற நகரங்களில் வசிக்கக்கூடியவர்கள் ஆலயங்களில் பசுமாடை வைத்திருப்பார்கள். ஆலயத்திற்கு சென்று பசுமாடை வழிபாடு செய்யுங்கள். அப்படி ஆலயமும் இல்லையா, வீட்டில் கோமாதா படம் அல்லது கோமாதா சிலை இருந்தால் அதுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து வழிபாடு செய்யுங்கள். அல்லது காமதேனு, வீட்டில் ஒரு காமதேனு படம் நீங்கள் வச்சிருக்க வேணும். பசுமாடு வளர்க்கக்கூடியவர்கள் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பசுமாடு கொழும்பு போன்ற அல்லது நகரங்களில் இருக்கக்கூடியவர்கள், பசுமாடை வளர்க்கக்கூடிய வாய்ப்பில்லாதவர்கள் வீட்டில் ஒரு கோமாதா படம் அல்லது காமதேனு படத்தை வைத்து அந்த படத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களோட கையால் பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம் அல்லது ஒரு கீரை அல்லது தவிடு புண்ணாக்கு ஏதாவது உணவளித்தீர்களாக இருந்தால் பல ஜென்மத்தில் செய்து வந்த பாபங்கள் இன்றைய தினம் பசுமாட்டுக்கு உணவளித்தால் நீங்கும். இன்றைய தினம் பசுமாட்டை பராமரித்தால், அதை குளிப்பாட்டுறது, அதுக்கு ஒரு பொட்டு வைக்கிறது, ஒரு மாலையை போடுறது, ஒரு சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வைப்பது, உங்களோட கையால் உணவளிப்பது, இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா 100 அஸ்வமேத யாகம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 100 அஸ்வமேதை செய்த பலன். அஸ்வமேத யாகம் என்பது அவ்வளவு பெரிய ஒரு யாகம். மன்னர்களும் அரசாங்கத்தில் பெரியவர்களும் செய்யக்கூடிய யாகம்தான். சாதாரண மனிதனுக்கு செல்ல முடியாது.
100 அஸ்வமேத யாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கபில சஷ்டி என்று சொல்லக்கூடிய இன்றைய தினத்தில் பசுமாட்டுக்கு உணவளித்தால் உங்களுக்கு கிடைக்கும். யாத்திரை செய்த பலன், தீர்த்த யாத்திரை, காசிக்கு போகிறேன், கங்கையில் குளிக்கிறேன், காசிக்கு போகிறேன், பல தீர்த்த யாத்திரைகள் செய்து புண்ணிய நதிகள் கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி என்று சொல்லக்கூடிய 7 புண்ணிய நதிகளில் குளித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இன்றைய தினம் கபில சஷ்டி என்று சொல்லக்கூடிய இன்றைய தினம் பசுமாட்டுக்கு உணவளித்தால் உங்களுக்கு கிடைக்கும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், கங்கையில் போய் காசிக்கு போய் வாரணாசிக்கு போய் காசிக்கு போய் கங்கை என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த புண்ணிய நதியான கங்கை நதியில் ஸ்நானம் செய்தால் குளித்தால் எத்துணை பாவங்கள் போகுமோ அத்துணை பாவங்களும் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி, கபில சஷ்டி என்று சொல்லக்கூடிய 23ஆம் தேதி இன்றைய தினம் பசுமாட்டுக்கு உணவளித்தால் உங்களுக்கு கிடைக்கும். பாவங்கள் எல்லாம் பல ஜென்மத்தில் செய்து வந்த பாவம், இந்த ஜென்மத்தில் செய்த பாவம் இல்லை, இந்த ஜென்மத்தில் செஞ்சது, போன ஜென்மத்தில் செய்தது, அதற்கு முற்பட்ட பல ஜென்மத்தில் செய்து வந்த பாவங்களும், நாங்கள் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். இதைத்தான் நாங்கள் Shakthi TV யில் சொல்லி கொண்டு வரோம். மகாபரணியை பற்றி சொன்னேன், மகாலய பட்சத்தை பற்றி சொல்கிறேன். இப்படி அந்தந்த தினங்களில் ஏதாவது ஒரு அற்புதமான விசேஷங்கள் வந்தால் அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரேன். இதை நீங்கள் கேட்டுட்டு பேசாமல் இருக்காமல் முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள். இல்லையா கடைக்கு போய் ஒரு கோமாதா படத்தை வாங்கிட்டு வந்து இன்றைக்கு வீட்டில் வச்சு இன்றைய தினம் முதலாகவாவது அதை செய்ய பாருங்கள். கோமாதா படத்துக்கு பசுமாட்டினுடைய பின்புறத்துக்குத்தான் சக்தி கூட. அங்கே தான் மகாலட்சுமி பசுமாட்டினுடைய யோனி என்று சொல்லக்கூடிய வாளுக்கு கீழே பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அதில் ஒரு பொட்டு வைத்து வழிபாடு செய்து மிகப்பெரிய பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.